நாம் தொழுகைக்கு தொலைக்கு முக்கியத்துவத்தை அந்த உருவுக்கும் கொடுக்க வேண்டும் உரு என்பது நன்மைகளை தேடித்தரக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கிறது உரு என்ற இந்த இபாதத்தின் மூலமாக அல்லாஹுவின் நெருக்கத்தை பெறலாம் உரு என்ற இந்த இபாதத்தின் மூலமாக உள்ளத்தையும் உடலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம் உரு என்ற இந்த இபாதத்தின் மூலமாக உறுப்புக்களால் செய்த பாவங்களை அகற்றிக் கொள்ளலாம் என்ற இந்த மூலமாக நன்மைகளை அதிகரித்துக் கொள்ளலாம் என்ற இந்த மூலமாக எங்களுடைய அந்தஸ்துகளை கூட்டிக் கொள்ளலாம் உரு என்ற இந்த இவாதத்தின் மூலமாக எங்களுடைய ஈமானுடைய அடையாளத்தை வலிப்படுத்தலாம் உரு என்ற இந்த இவாதத்தினூடாக நாம் நல்ல மௌத்தை எங்களுக்கு பெற்றுக் கொள்ளலாம் உரு என்ற இந்த இவாதத்தினூடாக கோபத்தை கூட அணைத்து விடலாம் கோபத்தை கூட இல்லமாக்கி விடலாம் உழு என்ற இந்த விவாதத்தின் மூலமாக மறுமையில் நல்ல பிரகாசத்தை என்ற இந்த மூலமாக நோய்கள் வராமல் எங்களுடைய உடம்பை எங்களுடைய உடல் உறுப்புகளையும் பாதுகாத்துக் கொள்ளலாம் உழு என்ற இந்த விவாதத்தின் மூலமாக தொழுகையை சீராக அமைத்துக் கொள்ளலாம் உழு என்ற இந்த விவாதத்தின் மூலமாக நாம் விரும்பிய வாயில்களால் ஒரு வாயிலுடாக துவக்கத்தை இத்தகைய சிறப்புகள் எல்லாம் எல்லா இந்த என்ற இவாதத்துக்கு வைத்திருக்கிறான் எனவே அங்காள நாம் எப்போதும் உருவோடு இருந்து கொள்ள பணிக் கொள்ள வேண்டும்

செய்தி சொன்ன நல்லதொரு முத்தாக இருக்கும் எனவே கண்ணியமானவர்களே நாம் எப்போதும் உதுவோடு இருக்க பழகிக் கொள்ள வேண்டும்